அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களுடன் ஒரு பயணத்தில் இருந்தார்கள். அவர்கள் அனைவரும் ஒரு இடத்தில் ஓய்வெடுத்த போது அவர்களில் ஒரு மனிதர் உறங்கிவிட்டார். அப்போது மற்ற தோழர்கள் சிலர் அந்த மனிதரின் அம்புகளை எடுத்து ஒளித்து வைத்து சிறிது நேரம் கழித்து உறங்கிக் கொண்டிருந்த தோழர் விழித்த போது தன்னுடைய அம்புகள் காணாமல் போனதை கண்டு திகைத்து போனார். அவரது இந்த நிலைமையை கண்ட மற்றவர்கள் அனைவரும் சிரித்தார்கள். இதை கண்ட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் ஏன் சிரிக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். யா ரசூலுல்லாஹ், நாங்கள் இந்த மனிதரின் அம்புகளை ஒளித்து வைத்தோம். அவர் விழித்த போது அம்புகளை காணாமல் திகைத்து போனார். இதை கண்டே நாங்கள் சிரித்தோம் என்று தோழர்கள் கூறினார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எந்த ஒரு முஸ்லீமையும் திடுக்கிட செய்வது ஒரு முஸ்லீமுக்கு அனுமதிக்கப்பட்டதல்ல என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் உண்மையை தெளிவாக எடுத்து சொல்கிறது. ஒரு சின்ன வேடிக்கையாக கூட மற்றவர்களின் மன அமைதியை குலைப்பது இஸ்லாமிய நெறிமுறைக்கு எதிரானது. ஒரு முஸ்லீமின் கடமை பிற முஸ்லீம்களுக்கு அச்சத்தையோ வேதனையோ தருவது அல்ல, மாறாக அவர்களுக்கு பாதுகாப்பையும் ஆறுதலையும் கொடுப்பதுதான். ஒரு முஸ்லீமை திடுக்கிட செய்வது எந்த ஒரு முஸ்லீமுக்கும் அனுமதிக்கப்பட்டதல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதை உணர்த்துகிறது. இன்று முதல் நாமும் பின்பற்றி நடப்பதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. ஆமீன். எல்லாருமே கமெண்ட்ல ஆமீன் என்று சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.